அடுத்ததாக we round up.
சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
பல பகுதிகளில் தற்போது முட்டை ஒன்றின் விலை 40 ரூபாவை கடந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் 45 ரூபாவுக்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் முட்டை ஒன்று 30 ரூபாவுக்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி வீழ்ச்சி அடைந்தமையின் காரணமாகவே இவ்வாறு முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த விலை மாற்றம் தொடர்பில் நுகர்வோர்கள் தமது கருத்துக்களை இவ்வாறு பதிவு செய்தனர்.
මොනවා අපි දන්නේ නැහැ, හේතු වැඩි කරනවා අඩු කරනවා. දෙයියෝ තමයි දන්නේ. ඉතින්. 40 30 34යි.
35 කියන්නේ කඩේ මේ වැඩි වෙන විදියට 45ක් වෙනවා.
අඩු කරුවන් පස්සේ අපිට ලැබෙන්නේ ඒක ඇත්තටම.
මොකද?
මොකද කඩවල් වල දැන් බඩු මිල අඩු වුණයි කියලා එකපාරටම කඩෙන් අඩු කරන්නේ ඒගොල්ලෝ ඒ වාසිය බලලා තමයි වෙළඳාම කරන්නේ. ඒගොල්ලෝ නැත්නම් ඒගොල්ලන්ට පාඩු වෙන්නත් බෑනේ.
இதேவேளை 1 கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை 10 ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை 20 ரூபாவால் அதிகரிக்கவும் நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி 50 ரூபாவில் இருந்து 60 ரூபாவாகவும் பெரிய வெங்காயத்திற்கான வரி 10 ரூபாவில் இருந்து 30 ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் இன்று காலை ஒரே வலையில் சுமார் 2000 கிலோ கீரி மீன்கள் பிடிபட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை மீன்பிடிக்கச் சென்ற கடற்தொழிலாளர்களின் வலையிலேயே இத்தொகை மீன்கள் சிக்கியதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வலையில் 2000 கிலோவிற்கும் மேற்பட்ட கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளமை இதுவே முதற் தடவையாகும் என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் பெறுமதி சுமார் 20 லட்சம் ரூபாய்க்கும் அதிகம் என தெரிவிக்கப்படுகின்றது. 1 கிலோ கீரி மீன் சந்தையில் தற்போது 1200 ரூபாய் வரை விற்பனையாகின்ற போதிலும் இன்று காலை அதிகளவிலான கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டதால் கிலோ 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.